கால் விருத்து போகுது, கால் மரத்து போகுதுன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அதுலேயும் விருத்து போகிறது தான் ரொம்ப அதிகம். எங்கெல்லாம் கால் விருத்து போகுதுன்னா, சிலருக்கு இந்தியன் டாய்லெட்டில் குந்த வச்சு உட்காந்துட்டு எந்திரிக்கிறப்ப நல்லாவே விருத்து போயிடுது. சிலர் சமணங்கால் போட்டு உட்காந்து சாப்பிட்றப்ப நல்லாவே விருத்து போயிடுது. இதெல்லாம் ரொம்ப நல்ல பழக்கம். குந்த வச்சு உட்கார்றது எந்திரிக்கிறதுனால தான் மூட்டு வலி வராமல் தடுக்க முடியும், நிறைய பிரச்சனைக்கு தீர்வாக இருக்கும். அதே மாதிரி சமணங்கால் போட்டு உட்கார்ந்து சாப்பிட்றது, ரொம்ப பாய் போட்டு கீழே உட்கார்ந்து சாப்பிட்றது ரொம்ப நல்ல பழக்கம். அது வந்து டைஜஷனை வந்து இம்ப்ரூவ் பண்ணும், நிறைய பிரச்சனையிலேருந்து நம்மளை காப்பாற்றும். ஆனாலும் அந்த நல்ல பழக்கம் செய்கிறப்போ இந்த மாதிரி விருத்து போகுதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு உண்டான எக்ஸசைஸ் இன்னைக்கு நான் சொல்லித்தரேங்க. ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். கால் விருத்து போகிறது இது இது ரெண்டு சுச்சுவேஷன். இது தவிர சிலர் படுத்திருக்கிறப்ப நைட்டு தூங்குறப்பவே கால் விருத்து போயிடுது. அதெல்லாம் என்ன ரீசன் நான் சொல்ல வரேன், சொல்கிறேன் இப்போது. அதே மாதிரி சிலருக்கு பஸ்ஸில் ரொம்ப நேரம் தொங்க போட்டு உட்காந்துட்டு போனால், சிலருக்கு ட்ரெயினில் தொங்க போட்டு உட்காந்தா, சிலர் காரில் உட்காந்தா விருத்து போயிடுது, சிலர் சீட்டில் உட்காந்தாலும் விருத்து போயிடுது. லைக் பேங்கராக இருக்கலாம், இல்லை சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருக்கலாம், இல்லை டீச்சராக இருக்கலாம், உட்காந்து ஜாப் பண்ணுற நிறைய பேரில் யாராச்சும் ஒருத்தராக இருக்கலாம். சிலருக்கு டிரைவராக இருக்கலாம், டிரைவ் பண்ணுறப்ப அந்த மாதிரி நடக்குது. இது மாதிரி விருத்து போகிற இடங்கள், விருத்து போகிறதுங்கிறது காலில் ரொம்ப காமனாக இருக்குது. அது மோஸ்ட் ஆஃப் the time ஒரு சிம்பிள் ரீசனாக இருக்குது. சர்க்குலேஷன் கரெக்டாக இல்லாதது, இல்லைன்னா ரொம்ப அந்த இடத்துல ரொம்ப ஸ்ட்ரெச் ஆகி ரொம்ப சும்மாவே இருந்துட்டு திடீர்னு போய் ஸ்ட்ரெச் பண்ணதுனால, இல்லை அதிகமாக நடந்ததுனால, இல்லைன்னா வந்து ஒரு ஸ்ட்ரெயின் ஆயிட்டதுனால அப்படி தான் இருக்குது. ஆனால் சம்டைம்ஸ் இது ஒரு ப்ராப்ளமாக டிசீஸாகவும் இருக்க வாய்ப்பு இருக்குது. சர்க்குலேஷன் சரியாக இல்லாமல் அது ஒரு டிசீஸாக இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் சயாட்டிக்கானால கூட விருத்து போகலான்னு வச்சுக்கோங்களேன். சயாட்டிக்காங்கிறது இடுப்புலேருந்து வர்ற ஒரு நரம்பு. இடுப்பில் எலும்பு தேய்மானம் ஆயோ, இடுப்பில் லம்போசெக்கல் ஸ்ட்ரெயினோ, லம்பார் ஸ்பாண்டிலோசிஸ், லம்பார் ஸ்பாண்டிலைட்டிஸ், இல்லைன்னா disc bulge, disc protrusion, disc prolapse, இடுப்பில் சயாட்டிக்கா. சயாட்டிக்காங்கிறது இதனால எல்லாம் வந்து விருத்து போகலாம். சயாட்டிக்காங்கிற நரம்பு, சயாட்டிக் நர்வுங்கிறது இடுப்பில் ஆரம்பித்து பெட்டெக்ஸ்தோட வழியாக வந்து அப்புறம் திரும்ப கால், கெண்டைக்கால், பாதம் வழியாக பாதம் வரைக்கும் வந்து அப்புறம் பாதத்துக்கும் மேலாப்பில் போகுது. ஸோ இந்த நரம்பு எங்கேயாச்சும் அழுத்தி சர்க்குலேஷன் தடப்பட்டாலும் அந்த மாதிரி விருத்து போகிறது வருது. இது தவிர முக்கால்வாசி சும்மா வந்து ஒரு எக்ஸசைஸ் இல்லாத லைஃபு, இல்லை ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி, இதனாலையும் தண்ணி சரியாக குடிக்காதது, பழங்கள் காய்கறிகள் சாப்பிடாது, சத்து பற்றாக்குறை, vitamin vitamin A, D, E, K, vitamin B, B six, B twelve, அப்புறம் வந்து விட்டமின் டி த்ரீ, இந்த மாதிரி விட்டமின் சரியாக கிடைக்காதது, இல்லைன்னா ப்ரோட்டீன் கம்மியாக இருக்கிறது, இல்லை வந்து நல்ல கொலஸ்ட்ரால் கிடைக்கணும், omega three omega six balance கரெக்டாக இருக்கணும். ஒமேகா த்ரீ எல்லாம் ஒமேகா த்ரீ கிடைக்கணும்னா மத்தி மீன் இல்லைன்னா ஃப்ளாக்ஸீட்லாம் சாப்பிட்லாம்.
வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ், நார்ச்சத்து இருக்கிற உணவை எடுத்துக்கணும். இது மாதிரி உணவுலையும் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள். குக்கரில் சமைச்சு சாப்பிட வேணாம், இல்லை அலுமினியம் பாத்திரம் வேணாம். மண் சட்டி, சில்வர் பாத்திரத்தில் சமைங்க. சில்வர் குக்கரும் வேணாம், சில்வர் பாத்திரத்தில் சமைக்கலாம். அப்புறம் செக்கு எண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். நல்ல ஒரிஜினல் கடல் கல்லுப்பு, நல்ல உணவு வகையில் எடுத்துக்கோங்க. சர்க்கரையோட அளவு குறைச்சிக்கோங்க. இன்றைக்கி இதுக்கான இந்த விருத்து போகிறதுக்கான எக்ஸசைஸ் நான் சொல்லித்தரேன். தூக்கமின்மைனாலே விருத்து போகும். அதனால் கரெக்டாக நைட்டு ஒம்பது பத்து மணிக்கு படுத்துட்டு காலையில் ஆறு மணி ஏழு மணிக்கு எந்திரிக்கிற வழக்கத்தை வச்சுக்கோங்க. ஒரு நாளைக்கு செவன் டு நைன் ஹவர்ஸ் நம்ம கண்டிப்பாக தூங்கணும். இப்போ நான் ஒரு எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். கால் விருத்து போகிறவங்களுக்கு நான் வந்து பாதத்துக்கான எக்ஸசைஸ் சொல்லித்தரேங்க. பாதத்தில் plantar flexion, relax, dorsiflexion அப்படின்னா பாதம் கீழே வலது பாதத்துக்கு செஞ்சிட்ருக்கேன். One two three four five six seven eight nine ten. One relax. One two three four five six seven eight nine ten. ரிலாக்ஸுங்கிற இடத்துல ரிலாக்ஸாக தான் விடணுமே தவிர நடுவில் கொண்டு வந்து நிறுத்தக்கூடாது. பாதம் மேலே one two three four five six seven eight nine ten. திரும்ப டூ கீழே one two three four five six seven eight nine ten. Two relax. One two three four five six seven eight nine ten. Two மேலே one two three four five six seven eight nine ten. Three one two three four five six seven eight nine ten. Three relax. One two three four five six seven eight nine ten. Three மேலே one two three four five six seven eight nine ten. இது மாதிரி இப்போ வலது காலுக்கு செஞ்சு காட்டின மாதிரியே இடது காலுக்கும் செய்யணும். வலது காலுக்கு செவன் டைம்ஸ், லெஃப்ட் காலுக்கு செவன் டைம்ஸ். வலதுன்னா ரைட் காலுக்கு செவன் டைம்ஸ், லெஃப்ட் காலுக்கு செவன் டைம்ஸ் செய்யணும். இந்த மாதிரி செய்கிறப்போ கொஞ்சம் கொஞ்சமாக உங்களோட அந்த சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் ஆகி ரொம்ப நல்லாயிருக்கும். பட் இதுக்குன்னு நிறைய எக்ஸசைஸ் இருக்குது. ஸோ என்னென்னா நீங்கள் இதை க்யூர் பண்ணணும். இந்த மாதிரி இது வந்து சும்மா பிரச்சனையாக இருந்தால் இது மாதிரி ஒன்று ரெண்டு எக்ஸசைஸ் செஞ்சு அந்த விறுவிறுத்த இடத்துல ஐஸ் எதுவும் வச்சு லைஃப் ஸ்டைலை கொஞ்சம் மாடிஃபை பண்ணி சரி பண்ணிக்கலாம். ரொம்ப சயாட்டிக்கா ப்ராப்ளம் மாதிரி இருந்தால் கண்டிப்பாக எனக்கு கால் பண்ணலாம். உலகத்தில் எங்கே இருந்தாலும் கால் பண்ணி அந்த என்கிட்ட டவுட்லாம் கேட்டுக்கிட்டு இதை நீங்கள் மொத்தத்துக்கும் சரி பண்ணிக்கலாம். வீட்டில் இருந்தபடியே நான் எல்லாருக்கும் எக்ஸசைஸ் சொல்லி தருவேன். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணுன்னா என்னை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணுன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். ஃபிசியோதெரபிஸ்ட் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வேணுன்னா கால் பண்ணுங்கள். This is Prakash, physiotherapist.